Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் பார்க்க போவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழப்போகின்ற கடைசியான சந்திர கிரகணத்தை பற்றி தான். இந்த சந்திர கிரகணம் நமது நாட்டில் தெரியுமா? அப்படி இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் நடைபெறும் என்றால் இந்த கிரகணத்திற்கு உண்டான சரியான நாள் நேரம் எது? அதே மாதிரியே இந்த கிரகணம் நமது நாட்டில் நடைபெறும்போது நாம் எந்த நேரத்தில் இருந்து இந்த கிரகணத்திற்கு உண்டான கிரகண தீட்டை அனுஷ்டிக்க வேண்டும்? மிகவும் முக்கியமாக சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நாட்களில் கர்ப்பிணி பெண்கள் எந்தெந்த காரியங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும்? அதே மாதிரியே வயிற்றில் இருக்கின்ற குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதற்காக இந்த கிரகணம் நடைபெறுகின்ற அந்த நேரம் முழுவதுமே தங்களுடன் எந்த ஒரு பொருளை வைத்து கொள்ள வேண்டும்? மிகவும் முக்கியமாக சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நாட்களாக இருந்தாலும் சரி, அல்லது சூரிய கிரகணம் நடைபெறும் நாட்களாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் நாம் ஏதாவது பொருளை தானமாக தர வேண்டும். அப்படி தானம் தருவதினால் நமது இல்லத்தில் இந்த கிரகணத்திற்கு உண்டான தோஷங்கள் நடைபெறாமல் இருக்கும். சரி, இப்போ நாம் இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது என்னென்ன பொருட்களை எல்லாம் தானமாக தர வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழப்போகின்ற கடைசியான சந்திர கிரகணம் என்பது நமது நாட்டில் கட்டாயமாக நடைபெறும். அதாவது இந்தியாவில் இந்த கிரகணம் நடைபெறும். இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற இந்த நாளில் அனைத்து கோயில்களின் நடைவாசல் மூடப்படும். எந்த ஒரு கோயிலின் கதவுகளும் இந்த நாளில் கிரகணத்தின் போது திறந்து இருக்காது. கிரகணம் நமது நாட்டில் நடைபெறுகின்ற போது நமது நாட்டில் இருக்கின்ற அனைத்து கோயில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணம் முடிந்த பிறகுதான் அனைத்து கோயில்களின் நடைவாசல் திறந்து புண்ணியாஜனம் என்று புண்ணிய தீர்த்தத்தை தெளித்து சுத்தப்படுத்தி திருப்பி அந்த கோயிலில் பகவானுக்கு பூஜைகள் செய்ய ஆரம்பிப்பார்கள். இதே மாதிரி தான் நமது வீட்டிலும் நாம் இந்த கிரகணம் நடைபெறுகின்ற இந்த நாளில் நமது வீட்டில் இருக்கின்ற பூஜை அறை கதவுகளை மூட வேண்டும். தனியாக பூஜை அறை இல்லை என்றால் நீங்கள் வைத்திருக்கின்ற அனைத்து பகவான் படத்திற்கும் ஒரு துணியை போட்டு மூடி வைத்து விட வேண்டும். இந்த கிரகண நாட்களில் நமது வீட்டில் தோஷம் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் நமது வீட்டில் இருக்கின்ற அனைத்து ஜன்னல் கதவுகளை மூடி வைக்க வேண்டும். அனைத்து கதவுகளையும் மூடி வைக்க வேண்டும். நமது வீட்டிற்குள் கிரகணத்தின் தாக்கம் ஏற்படாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற போது கிரகணம் ஆரம்பிக்கும் முன், அதாவது எட்டு மணி நேரம் முன்னாடியே நாம் கிரகணத்திற்கு உண்டான கிரகண தீட்டை அனுஷ்டிக்க ஆரம்பிக்க வேண்டும். எட்டு மணி நேரம் முன்னாடியே நீங்கள் உணவு நீர் எடுத்துக்கொண்டு உங்களுடைய இந்த கிரகணத்திற்கு உண்டான கிரகணத்தீட்டை அனுஷ்டிக்க நீங்கள் ஆரம்பித்து விட வேண்டும். கர்ப்பிணியாக இருக்கின்ற பெண்கள் இந்த கிரகண காலத்தில் குறைந்தது இரண்டு மணி நேரம் முன்னாடி நீங்கள் உணவு நீர் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு ஆகாரமும் நீரும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதே மாதிரி தான் உடல்நிலை சரியில்லாதவர்களும் செய்ய வேண்டும். சில பேருக்கு இந்த நேரத்தில் மருந்து மாத்திரை என்று இருக்கலாம். அதை நீங்கள் இந்த கிரகணம் ஆரம்பிக்கும் இரண்டு மணி நேரம் முன்னாடியே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் குறைந்தது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற அந்த நேரம் முழுவதும் மட்டுமாவது நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு சந்திர கிரகணத்தினால் ஏற்படுகின்ற தோஷம் என்பது ஏற்படாது. மிகவும் முக்கியமாக கர்ப்பிணியாக இருக்கின்ற பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் கூர்மையான ஆயுதங்களை வைத்து வேலை செய்வதை தவிர்த்துவிட வேண்டும். காய்கள் வெட்டுவதையோ, பழங்கள் நறுக்குவதையோ, ஊசி நூல் வைத்து ஏதாவது தைப்பதையோ அல்லது கத்திரிக்கோல் வைத்து கட் செய்வதையோ கட்டாயமாக தவிர்த்துவிட வேண்டும். தேங்காய் உடைப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரியே கர்ப்பிணியாக இருக்கின்ற பெண்கள் இந்த கிரகண காலத்தில், அதாவது கிரகணம் நடைபெறுகின்ற நேரத்தில் பகவானின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களால் சொல்ல முடியவில்லை என்றால் பகவானின் திருநாமங்களை ஒலிக்க விட்டு கேட்கலாம் அல்லது பாடல்களை போட்டு கேட்கலாம். இந்த மாதிரி கிரகணம் நடைபெறுகின்ற நேரத்தில் நீங்கள் பகவானின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்ற நேரத்தில் உங்களது வயிற்றில் இருக்கின்ற குழந்தைக்கு எந்த ஒரு தோஷமும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் இந்த கிரகணம் ஆரம்பிக்கும் முன்னரே உங்களது வீட்டில் காய்ச்சாத பால் இருந்தால் அதை ஒரு சின்ன பாத்திரத்தில் விட்டு நீங்கள் எந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த இடத்தில் அருகாமையில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த காய்ச்சாத பாலை நீங்கள் அமர்ந்திருக்கின்ற இடத்தில் வைத்து கொண்டாலே இந்த கிரகணத்தினால் ஏற்படுகின்ற தோஷத்தை அந்த பால் வாங்கி கொண்டு உங்களது வயிற்றில் இருக்கின்ற குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிரகணம் முடிந்த பிறகுதான் இந்த பாலை எடுத்து நீங்கள் ஓடுகின்ற தண்ணீரில் விட வேண்டும். ஓடுகின்ற தண்ணீர் என்பது உங்களது வீட்டு பைப்பை திறந்து அதில் வருகின்ற நீருடன் இந்த பாலை கலந்து விட வேண்டும். இந்த பாலை நீருடன் சேர்க்கும்போது உங்களது மேல் படாதபடி பார்த்து கொள்ளுங்கள். இப்படி செய்தாலே உங்களது வயிற்றில் இருக்கின்ற குழந்தைக்கு சந்திர கிரகணத்தினால் தோஷம் ஏற்படாமல் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இப்ப நாம இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற நாளில் என்னென்ன பொருட்களை நாம் தானமாக தர வேண்டும் என்பதை பார்க்கலாம். சந்திர கிரகணம் நடைபெறுகின்ற போது, அதாவது ஒருவருக்கு ஜாதகத்தில் ஏற்படுகின்ற கிரக தோஷம் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் சந்திர பகவானால் நமக்கு எந்த ஒரு தோஷமும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் வெள்ளை நிறம் கொண்ட பொருட்களை நீங்கள் தானமாக தர வேண்டும்.
பச்சரிசி, வெள்ளை சர்க்கரை, பால், உப்பு, அதே மாதிரியே வெள்ளை நிறம் கொண்ட இனிப்பு வகைகள் இவைகளையெல்லாம் நீங்கள் தானமாக தர வேண்டும். தயிர் சாதம் செய்து கொடுக்கலாம். தயிர் சாதமாக நீங்கள் அன்னதானம் முறையில் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக புண்ணியம் மட்டுமே ஏற்படும். சரி, இப்போ நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழக்கூடிய சந்திர கிரகணம் எந்த நாளில் எந்த நேரத்தில் எங்கெங்கு நடைபெறும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழக்கூடிய சந்திர கிரகணம் என்பது டெல்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை, லக்னோ, பெங்களூர், கோவா போன்ற இடங்களில் இந்த சந்திர கிரகணத்தை நாம் பார்க்க முடியும். இந்த வருடத்திற்கான சந்திர கிரகணம் நடைபெறும் நாள் நேரம் என்பது ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு ஆரம்பம் ஆகும். அதாவது சந்திர கிரகணம் ஆரம்பிக்கும் நேரம் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். இது முடிவடையும் நேரம் என்பது எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு முடிவடையும். இந்த நேரம்தான் நமது நாட்டில் சந்திர கிரகணம் நடைபெறும் நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் பகவானின் திருநாமங்களை போட்டு ஒலிக்க விட்டு கேட்கலாம். அல்லது இந்த நேரத்தை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பயனுள்ள முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் எந்த ஒரு காரியத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரியே இந்த கிரகணம் நடைபெறுகின்ற போது அனைத்து உணவுப் பொருட்களிலும் தர்பப்புல்லை போட்டு வைக்க வேண்டும். தர்பையை அந்த உணவு பதார்த்தங்களில் போடுவதினால் அதற்கு எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. இந்த வருடத்தில் நடைபெறுகின்ற சந்திர கிரகணம் என்பது முழுமையாக தெரியும் என்பதனால் இந்த நாளில் கிரகணம் முடிந்த பிறகு அனைவருமே தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் கோமியம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்துவிட்டு நீங்கள் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தீர்களோ அந்த இடத்தில் இருக்கின்ற துணிகளையும் சுத்தம் செய்துவிட்டு கோயிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வரலாம். அதே மாதிரியே நான் மேலே சொன்னபடி உங்களால் என்னென்ன பொருட்களை தானமாக தர முடிகிறதோ அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தானமாக தர வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.